தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் எதிர்பார்த்த நாள் வந்துருச்சு. அதாவது நாளைக்கு தளபதி திருச்சியில இருந்து அவரோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. தளபதியோட பிரச்சார வாகனமும் இப்போ திருச்சி வந்து சேர்ந்துருச்சு. இந்த நிலைமையில நாளைக்கு தளபதி எந்தெந்த இடத்துல எத்தனை மணிக்கு பேச போறாரு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நாளைக்கு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் அப்படின்ட்டு மூணு மாவட்டங்கள்ல தளபதி பேச போறாரு. பெரம்பலூர்ல மட்டும் ரெண்டு இடத்துல தளபதி பேசுறாரு. இந்த நிலைமையில நாளைக்கு காலையில பத்து முப்பத்தஞ்சு மணிக்கு திருச்சி மரக்கடை பகுதி எம்ஜிஆர் சிலைக்கு பக்கத்துல தளபதி மக்கள் மத்தியில பேச இருக்காரு. திருச்சியில பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்ததா தளபதி அரியலூர் மாவட்டம் போறாரு. அங்க ஒரு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்க. சோ அரியலூர் பழைய பேருந்து நிலையம் பக்கத்துல தளபதி மக்கள் மத்தியில பேச இருக்காரு. அரியலூர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தபடியா தளபதி பெரம்பலூர் மாவட்டம் போறாரு. அங்க ஈவினிங் நாலு மணிக்கு குன்னம் பேருந்து நிலையத்துல தளபதி பேச இருக்காரு. அதுக்கப்புறம் ஈவினிங் அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் பெரம்பலூர் வானொலி திடல்ல காவல்துறை பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. சோ ஒரே நாள்ல மூணு மாவட்டங்கள்ல தளபதி பேச போறாரு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஷெட்யூலையுமே பிளான் பண்ணிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தளபதி மூணு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. சோ ஒரு இடத்துல தளபதி பேசினாவே சோசியல் மீடியா என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ ஒரு நாளைக்கு மூணு இடங்கள்ல தளபதி பேச போறாரு. நம்ம பசங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. தளபதி மதுரை மாநாட்டிலே சொல்லியிருந்தாரு, மக்களை சந்திக்க போறேன், அது இடி முழக்கமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ தளபதி நாளைக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.